வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரெண்டாவது நாளாக கடுமையாக சரிஞ்சிருக்கு. இந்த சரிவோட வேகம் தாக்கம் இன்று மதிய நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை 103 ரூபா வந்தது, 10 பைசா விலை சரிஞ்சு நம்மளுக்கு 102 ரூபா 90 பைசாவாக காணப்படுது. இதே வேளை 8 கிராமோட விலை 824 இருந்தது, 80 பைசா விலை சரிஞ்சு 823 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. நீ காலை நிலவரப்படி வெள்ளியோட விலை வந்து என்ன இருக்குன்னா ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 6500 வரை வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. 24 தங்கம் ஒரு கிராம் 7767 இருந்தது. ஒரே நாளில் காலை நிலவரத்தில் 22 ரூபாய் விலை சரிஞ்சு 7745 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடு. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 62,136 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 176 ரூபாய் விலை சரிஞ்சு 61,960 காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராமுக்கு 176 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து 61,000 காணப்படுது. மேலும் 2100லேருந்து 4890 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7120 காணப்படுது. 20 ரூபாய் விலை 7100 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,960 காணப்பட்டது. 160 ரூபாய் விலை சரிஞ்சு 56,800 காணப்படுது. இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா 100 கிராமுக்கு நம்மளுக்கு 2000 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற 22 கிராம் தங்கத்தோட விலை. மேலும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 2000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 4720 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு 22 கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நமக்கு காலை நிலவரப்படி ஒரு அவுன்ஸுக்கு $10 சரிஞ்சு காணப்படுது. மேலும் இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் தொடர் சரிவில் இருப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. இதே வேளை முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ஸ்ட்ராக்ட் தரப்பில் கூறுகையில் எங்கள் நிறுவனத்தின் நிகர மதிப்பு இப்பொழுது 3.5 பில்லியனாக உள்ளது. இந்த அடிப்படையில் பார்த்தால் டாடா 2016 முதலீடு செய்தது. அவர்களுக்கு 23,000% வருமானம் கிடைத்துள்ளது. அனைத்து முதலீடாளர்களும் செய்யும் வகையில் சிஸ்டத்தை மாற்ற நாங்கள் எடுத்துள்ள நடவடிக்கை தான் இது சான்று என்று அவர்கள், அதாவது அப்ஸ்ட்ராக்ட் நிறுவனம் கூறியுள்ளது. அதே வேளையில் டாடா இதில் நமக்கு 2016 முதலீடு செய்தது. இப்பொழுது 23,000% வருமானம் என்பது மிக மிக அதிகமாகும். இதுபோல் சில பங்குகளை நாம் பார்த்து முதலீடு செய்யும் போது அதிகமான லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போலவே பங்குச்சந்தையில் லாபம் நஷ்டம் என்ற இரண்டுமே இருக்கும்.